Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு கிரேவி தாங்க. இந்த கிரேவியை நம்ம ஃப்ரைட் ரைஸ், புலாவ், தோசை, சப்பாத்தி, பூரி, ரொட்டி, பிரெட் இப்படி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிப்பியை இதே அளவுகள் மாறாமல் சமைச்சிங்கன்னா நீங்கள் வேறு எந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடாத அளவுக்கு டேஸ்ட்டாக வருங்க. அதே போல் நம்ம வீட்டில் செய்யும் பொழுது அது தாராளமாகவே நம்ம சாப்பிட்லாம். நீங்கள் கடையில் காசு கொடுத்து வாங்கும் பொழுது அந்த மெஷர்மெண்ட் கப்பில் எவ்வளோ தருவாங்களோ அந்த அளவு தான் தருவாங்க. நீங்கள் வீட்டில் செய்யும் பொழுது நல்லா தாராளமாகவே செஞ்சு சாப்பிடலாம். அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த கிரேவியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவியை mushroom வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இது ஒரு mushroom masala தாங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த 200 கிராம் அளவுள்ள பட்டன் மஷ்ரூமில் பச்சரிசி மாவு நான் சேர்க்கிறேன். ஏன்னா இந்த காளான் மேலே அந்த தூசெல்லாம் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எல்லாத்தையும் இது போல் மாவு சேர்த்து கையில் நம்ம தேய்ச்சி தேய்ச்சி துடைக்கும் பொழுது அது மேலே இருக்க டஸ்ட் எல்லாமே வந்துடும். பச்சரிசி மாவு தான் சேர்க்கணுன்றது இல்லை, கோதுமை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் மைதா மாவு சேர்க்காதீங்க. இது போல் மாவு சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பொதுவாக mushroom வாங்கி நம்ம சமைப்போம். ஆனால் எப்படி அதை ப்ராப்பராக க்ளீன் பண்ணி சமைக்கிறது அப்படிங்கிறத நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த வீடியோ மூலமாக அதை உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன் நான். இது போல் மேலே ஒட்டியிருக்கும், கை வச்சு, அதாவது விரல்கள் வச்சு நீங்கள் தேய்ச்சி தேய்ச்சி மேலே நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவுலேருந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு மேலே இருக்க தூசெல்லாம் போயிருக்கும். அதுக்கு பிறகு நல்ல தண்ணியில் ஒரு 4-5 முறை வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அப்புறம் தான் இந்த மஷ்ரூமை நம்ம சமைக்க பயன்படுத்தணும். வாஷ் பண்ண பிறகு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துட்டு இப்போ நான் இதில் ஒரு மசாலா பொடி சேர்த்துருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு நம்ம பயன்படுத்துகிற பிரியாணி மசாலா தான். பிரியாணி மசாலா இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, இல்லை கரம் மசாலா, இப்படி ஏதாவது ஒரு மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்து எடுத்து அதை தனியாக நம்ம ஊற வச்சிடலாம்.
இது போல் ஊற வச்சு நம்ம கிரேவி செய்யும் பொழுது மஷ்ரூமில் நல்லா அந்த மசாலாலாம் ஊறி இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் இது போல் திரி திரியாக இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் விட வேணாம். வெங்காயத்தில் இருக்க தண்ணியே போதும் இது அரைப்படுறதுக்கு. அதற்கு அடுத்தது அடி கனமான ஒரு பாத்திரம் ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சமையலுக்கு நீங்கள் எந்த எண்ணெய் பயன்படுத்துகிறீங்களோ அந்த எண்ணெயை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் அளவுள்ள சீரகம் தாளிக்கிறேன். சீரகத்தில் மட்டும்தான் தாளிக்கணும், கடுகுல தாளிச்சிடாதீங்க, ஃப்ளேவர் மாறிடும். அதற்கு அடுத்தது துருவுன அல்லது இடித்த பூண்டு பற்கள் 10 பூண்டு பல் இருக்கும், அதை நான் துருவி சேர்த்துருக்கேன். 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் துருவி எடுத்து இதில் சேர்த்தாச்சு. இதனோடையே நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய விழுதை சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். வெங்காய விழுது சேர்க்கும்போது தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு விழுது சேருங்க, இல்லை சட சடன்னு மேலெல்லாம் தண்ணி தெறிக்க ஆரம்பிச்சிடும். நான் இதில் பூண்டையும் இஞ்சியும் துருவி சேர்த்தேன். அதுக்கு பதிலாக உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா அது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சமமான அளவில் நீங்கள் அரைச்சி வச்சுருந்தாலும் பரவாயில்ல, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இதில் நல்லா நம்ம வதக்கணும். இந்த வெங்காயம் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதங்கணும். அதனால் வெங்காயத்தை ஒரு மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் நடுவில் தீயை வச்சுட்டு கரெக்டாக கலந்து கலந்து விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் அந்த mushroom அங்கே நல்லா ஊறிக்கிட்டே இருக்கட்டும். உங்ககிட்ட எந்த மசாலாவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து கூட நீங்கள் மஷ்ரூமை நல்லா கலந்து ஊற விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளர ஒரு மிக்சி ஜாரில் தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பெரிய சைஸில் இருக்க தக்காளி 2 தக்காளி இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்து நல்ல ஒரு விழுதாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் சேர்க்குற தக்காளி நல்லா பழமானதாக இருக்கணும். அதே சமயத்தில் நல்லா இது போல் ரெட் கலரில் இருக்க தக்காளி சேர்த்திங்கன்னா கிரேவிக்கு ஒரு அழகான கலர் அதை எடுத்து கொடுக்கும். இப்போது தக்காளி விழுது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வெங்காயம் எப்படி வதங்கிட்டு இருக்குது பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்துக்கிட்டே இருக்குது. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். ஏன்னா வெங்காயத்தோட பச்சை மணம் ஃபுல்லாக மாறிடணும். மாறின பிறகு சேர்த்திங்கன்னா தான் அந்த தக்காளி சேர்ந்து வதங்கும் பொழுது மீதம் இருக்க வெங்காயமும் வதங்கும். அப்போ தான் நம்மளோட அந்த கிரேவியோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கரெக்டாக வரும். இப்போ இது கரெக்டான பதத்தில் இது வெந்து வந்திருக்கு, அதாவது வெங்காயம் செவந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம்.
தக்காளி விழுது சேர்க்கும் பொழுது மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் கலந்து இதில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காய விழுது எந்த கலர் மாறுற வரைக்கும் வேக வச்சுருக்கேன் பாருங்கள், அதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ரௌனாக சேஞ்ச் ஆக வேணாம். தக்காளி விழுது சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிச்சு வரட்டும். தக்காளி நல்லா கொதித்த பிறகு பார்த்திங்கன்னா மேலே இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம முதல்ல சேர்த்தோம் இல்லைங்களா எண்ணெய், அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் தக்காளியை நல்லா நம்ம சுருங்க வேக விட்டு வச்சுக்கணும். இந்த சமயத்தில் 2 சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் நிறைய சேர்க்க வேணாம். காரத்துக்கு தனி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன், இதனோட கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைன்னா பரவாயில்ல, தனி மிளகாய் தூளே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அதற்கு அடுத்தது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பையும் இதிலேயே சேர்த்துடுங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு ஒரு 200 ml அளவுள்ள தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த மசாலா பொருட்களை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கிரேவி உங்களுக்கு கொஞ்சம் லிக்விடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இல்லை திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியை இன்னுமே குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஆனால் இது ஒரு கரெக்டான பதத்தில் வரும். இதெல்லாம் சேர்த்து மிதமான தீயில் ஒரு 5 நிமிஷத்துக்கு சுருங்க விட்டிங்கன்னா திரும்பவும் எண்ணெய் நமக்கு மேலே நல்லா பிரிஞ்சு வரும். கலர் பார்க்கும்பொழுதே தெரியுது பாருங்கள், எந்த வித கலருமே நம்ம ஆட் பண்ணல, ஒரிஜினல் கலர் தான். இப்போ நான் சேர்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தனியாத்தூள், அதாவது கொத்தமல்லி விதையில் செஞ்ச தூள். இதை நான் முதலே சேர்க்க மறந்துட்டேன். நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அப்பொழுதே சேர்த்துருக்கணும். கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரியும் பொழுது தான் ஞாபகம் வந்தது, ஐயோ நம்ம இதில் தனியாத்தூள் சேர்க்கவே இல்லையே அப்படின்ட்டு. அதனால் இப்போ சேர்த்துட்டேன். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, அது கரெக்டாக குக்காகி வந்துடும். திரும்பவும் தட்டு போட்டு மூடி இதை அப்படியே நம்ம சுருங்க விட்டுறோம். இந்த கிரேவி செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் நமக்கு தேவைப்படும். எந்த அளவு நீங்கள் ஒவ்வொரு பதத்துலேயும் சுருங்க விட்டு சுருங்க விட்டு செய்கிறீங்களோ, அதாவது எண்ணெய் பிரிஞ்ச பிறகு அடுத்தடுத்த பொருள் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எதை ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள், முத்து முத்தாக கொதிச்சு வருது. நல்லா கலந்து கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. ஏன்னா கலந்து விடாமல் விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிருச்சுன்னா நம்ம டேஸ்ட்டும் மாறிடும், அதே சமயத்தில் கலரும் மாறிடும். அதனால கலந்து கலந்து விட்டுட்டு நல்லா இதை நம்ம வேக விடணும். இந்த கிரேவி ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். அந்த பேஸ்ட்டு முந்திரி பருப்பு பேஸ்ட்டு தான். முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மைய ஒரு விழுதாக அரைச்சிக்கணும். நம்ம இந்த முந்திரி பருப்பு டேஸ்ட்டு தான் ஒரு ரிச்சான டேஸ்ட்டை தரக்கூடியது இந்த காளான் கிரேவிக்கு. நீங்கள் ரெஸ்டாரண்ட்லலாம் சாப்பிடும்பொழுது இந்த கிரேவியோட ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும் mushroom gravy. அதுக்கு காரணம் மஷ்ரூமோட விலையும் அதிகம், அதில் சேர்க்கக்கூடிய பொருட்களோட ரேட்டும் அதிகம். அதனால தான் கண்டிப்பாக இதில் முந்திரி பருப்பு விழுது சேர்த்து செய்யும் பொழுது அது ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும்.
ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற ரிச்சான டேஸ்ட்டு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் அவசியம் முந்திரி பருப்பு சேர்த்து செய்யுங்க. முந்திரி பருப்பு சேர்க்காம கூட செய்யலாம். முந்திரி பருப்பு விழுது ரெடி ஆகிற அந்த சமயத்தில் எந்த அளவு எண்ணெய்லாம் பிரிஞ்சு நம்மளோட கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த அளவு எண்ணெய் இதில் சேர்த்து செஞ்சால் தான் இந்த டேஸ்ட்டும் நல்லா தூக்கலாக இருக்கும். நம்ம இந்த கிரேவியை அடிக்கடி செய்ய போகிறது கிடையாது, எப்பொழுதாவது தான் சாப்பிட போகிறோம். அதனால் கரெக்டான அளவு எண்ணெய் சேர்த்து சமைச்சு நல்லா டேஸ்டியாக சாப்பிடுங்க. நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா காளான், அந்த காளானை இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். காளான் வேகிறதுக்கு நிறைய நேரம் ஆகாது. அதே போல் இதில் நம்ம மசாலா சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலா எல்லாமே வறுத்து அரைச்சது தான். அதனால் அதனோட பச்சை மணமும் சீக்கிரமே மாறிடும். அதனால் இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தீயை குறைச்சி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் இந்த மஷ்ரூமை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அதாவது ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா போதும், mushroom நல்லாவே நமக்கு வெந்து வந்துடும். திரும்பவும் எண்ணெய் எல்லாம் சைடில் பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நீங்கள் கடையில் சாப்பிடும் பொழுது இதை விட அதிகமான அளவு எண்ணெய் மிதக்க மிதக்க சாப்பிட்ருப்பீங்க. அதோட கம்பேர் பண்ணும்போது நம்ம வீட்டில் சேர்க்குற எண்ணெயோட அளவு குறைவு தான். நீங்கள் விருப்பப்பட்டால் கூடுதலாக கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கரெக்டான அளவில் தான் சேர்த்துருக்கேன். இந்த மஷ்ரூமும் நல்லா வெந்த பிறகு இதில் அரைச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பு பேஸ்ட்டை சேர்க்குறோம். முந்திரி பருப்பு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா முந்திரி பருப்பு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கலக்காமல் விட்டிங்கன்னா அடியில் அடி பிடிச்சிரும். அதனால தான் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். முந்திரி பருப்பு நிறைய நேரம் வேகணும் அப்படின்றது இல்லை, அதனோட பச்சை மணம் ஒரு 3-4 நிமிஷத்துலேயே மாறிடும். அதனால் கலந்து விட்டுட்டு கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் நீல வாக்கில் லைட்டாக கீறிட்டு அதில் போட்டுருங்க. இந்த சமயத்தில் பச்சை மிளகாய் போடுறதுனால அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் நல்லா நமக்கு இதில் இறங்கி இருக்கும், வாசனை நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் இதில் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்தோம், அது போதுமான அளவு இல்லை. அதனால் உப்பு இதில் கொஞ்சமாக சேர்த்துருந்தேன் நான். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ திரும்பவும் மேலே எண்ணெய்லாம் பிரிய ஆரம்பிக்கிறது. இது ஒரு கரெக்டான பதம். நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறோம். இந்த சமயத்தில் நல்ல ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இதை விட 2 மடங்காக, அதாவது 2 கைப்பிடி அளவு கூட நீங்கள் கொத்தமல்லி இலைகளை சேர்க்கலாம். அது இந்த கிரேவிக்கு கூடுதல் டேஸ்ட்டு தான் தரும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை சர்விங் பவுலில் சேஞ்ச் பண்ணிடலாங்க. நல்லா சுட சுட அதே சமயத்தில் சுவையான கம கமன வாசனையில் ஒரு காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம செஞ்ச அளவுகளில் 5 பேர் தாராளமாகவே சாப்பிடலாம். நீங்கள் குறைவாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 6 பேர் 7 பேர் கூட இந்த கிரேவியை யூஸ் பண்ணிக்கலாம். ரெஸ்டாரண்ட்டில், அதாவது வெளியில் சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் இந்த மஷ்ரூம் கிரேவியோட ரேட்டு எவ்வளோ அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் வீட்டில் சமைக்கும்பொழுது அவ்வளவு செலவு நமக்கு ஆகாது. அதே சமயத்தில் ஒரு ஹெல்த்தியான முறையில் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக நம்ம வீட்டில் நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். இந்த மஷ்ரூம் கிரேவியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க.
இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.